அரசியலுக்கு என்றால் இப்படி தான் பேச வேண்டும், அரசியல் இல்லாமல் சினிமான்னா இப்படி தான் பேசணும், அந்த மாதிரி எதுவுமே ரூல்ஸே கிடையாது. There is no hard and fast rules. நீங்கள் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். நீ இதுதான் அதுதான் எதுவும் வரைமுறைப்பட்ட கான்ஸ்டியூஷன் லா கிடையாது. பக்கா மா அவருக்கு தெரியாதா இது நான் பக்கா மாஸ் கட்சின்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ட்ரால் ஆகும், சினிமா சம்மந்தமாக பேசுகிறாரு பாரு, சினிமாக்காரர் மாதிரியே இருக்கார் பாரு அப்படின்ட்டு தெரிஞ்சுதான் அவர் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா அந்த அந்த கூட்டம் அந்த அளவுக்கு வருது, அவரை நோக்கி இளைஞர் படை இருக்குது, ஒரு மாபெரும் சக்தி அவர் பின்னாடி நிற்கிது. அது ஒரு மாஸ் தானே, it's a mass gathering சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாஸ் கேதரிங்னா மாஸ் கட்சி. எங்கள் கட்சி எப்போவுமே எங்கே போனாலும் ஒரு பெரிய கேதரிங். ஒரு இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சிகளில் வரக்கூடிய கூட்டத்தை கம்பேர் பண்ணிங்கன்னா இவரது அதோட ரெண்டு மடங்கு. இப்போ உதாரணத்துக்கு எல்லா கட்சி கூட்டத்தையும் சேர்த்து ஒரு கூட்டம், நீ எந்தெந்த கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டா அந்த எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டுது, அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த பக்கம் அவர் ஒருத்தர் மட்டும் அதுக்கு ஈக்குவலாக கூட்டிடுவார் கூட்டத்தை. ஆப்வியஸ்லி மாஸ் தானே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.